ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. செப்டம்பர் மாதத்தினுடைய பலன்கள். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இவர்களுடைய நகர்வுகளை வைத்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. பட் இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள் பார்க்குறோம் அப்படின்னா 14/9/2025 அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசியாக பெயர்ச்சியாகிறது சிறப்பு. 15/9/2025 புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், அதே 15/9/2025 சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், 17ஆம் தேதி வரக்கூடிய 17/9/2025 சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள், இந்த கிரக நகர்வுகள் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் எல்லாவித ஏற்றங்களும் இறக்கங்களும் நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேணும். நடக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ஒரு 40-45% உங்களுக்கு ஆளுமையை கொடுக்கும். முழுமையான பலன்கள் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்தர சூட்சமங்கள், இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோடு இணைவுகள் பெறும் பொழுது என்ன பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தங்களையும் அற்புதங்களையும் எடுத்துக்கொள்வீர்களாக. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியை சொல்லணும் அப்படின்னா தந்திர ராசி அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஆற்றல் படைத்த ராசி, ரொம்ப ஃபாஸ்ட்டு, எதையுமே சடனாக பார்த்த மாத்திரத்தில் புரிஞ்சிக்கிறது. ஒரு தொழிலில் கூட கற்றுக்குறாங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஒரு இடத்த போயிட்டு வேலைக்கு போவா. அந்த வேலையை வந்து இவ வந்து என்ன பண்ணுவான்னா ஆட்கொணர் வாழ் அப்படின்னு பேர். அந்த வேலையால் இவ முதலாளியாக மாறுவாள். அந்த வேலையெல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கிரகிப்பாள், புரிஞ்சிக்கும் தன்மை அதிகமாக இருக்கும். தந்திர எந்திரங்களினுடைய வழிபாடுகள் இவர்களுக்கு வெற்றியை தரும். மாயாஜால வித்தகர். நிறைய பேர் மந்திர தந்திரத்தோடு தொடர்புடுவா. தகுடு விற்கிறது, தாயத்து கட்டுறது, இந்த பூசாரி ஆகிறது, இவங்களுடைய தொடர்புகள் எல்லாமே கிடைக்கும் இவங்களுக்கு. ஆமாம், அமானுஷ்ய சக்திகளை உணரக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் கிடைச்சிரும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. ஆமாம், தான் ஏன் பிறந்தோம், தான் எதற்காக இந்த நாட்டிற்கு வந்தோம், எதற்காக இந்த பூமியில் படைச்சிக்கிறோம் ஒரு மைண்ட் செட் வந்து இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
கற்பனை திறன் நிறைய இருக்கும் இவங்களுக்கு. கனவுகளில் நிறைய விஷயங்களை சாதிப்பாங்க. நைட்டு தூங்கும்போது வரக்கூடிய கனவுகள் இவருடைய வாழ்க்கையினுடைய வட்டத்தை பெருசாக்கும். அந்த மெய்ஞானம் உணரக்கூடிய சக்திகள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட இந்த ராசியானது இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உத்தியோகத்தால் லாபம் உண்டு, தொழில் ரீதியான வெற்றிகள் உண்டு. ஆமாம், 10க்குரியவன் 11ல் போகிறார். கண்டிப்பாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள், லாபங்கள் பிரகாசமாக இருக்கும். ரெட்டிப்பு வருமானங்கள் உண்டு. இன்னொரு இடத்துல வேலையை கிளையை மாற்றக்கூடிய இடம், வேலை வாய்ப்புகளை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பார்க்கறதுனால வருமானங்களுக்கு குறை இருக்காது. இருந்தாலும் அந்த வருமானங்கள் சரியான வழியில் வருதா அப்படின்றத கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. பட் எந்த வகையிலாம் வரட்டும், நம்மளுக்கு பணம் நிறைஞ்சால் பை நிறைஞ்சால் போதும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வந்த வருமானம் அதற்கு மேற்பட்ட செலவுகளை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமாம், நிறைய ரோலிங் போகும் சார் இந்த மாதம் உங்களுக்கு. ஆமாம், கடன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கடன் கிடைச்சிரும். அடமான கடன் கிடைக்கும், வீட்டை அடமானம் வச்சு கிடைக்கிற கடன், பர்சனல் லோனு, எவர்திங் ரோலிங் நிறைய போகும். அந்த ரோலிங்க்கு எண்ட் ஆஃப் the part முடிவே கிடையாது. 1 கோடி உங்களுடைய சப்ஜெக்டில் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான கடன் கிடைக்கும். 1 லட்சம் இருக்குன்னா 1 லட்சத்துக்கு உண்டான கடன் கிடைக்கும். அந்த கடன் ஏற்கனவே நம்மளுக்கு என்ன சூழ்நிலை இருக்குது, நம்ம எந்த நிலைமையில் இருக்கோம் அப்படின்ட்டு யோசித்து வாங்கினீங்க அப்படின்னா தெளிவாயிடுவீங்க. சற்று தள்ளி போடுவது நல்லது. எப்பயுமே ஒரு ஆடம்பர செலவாக இருந்தாலும் சரி, அனாவசிய செலவுக்கு உள்ளே போகாதீங்க. ஆமாம், ரொம்ப யோசித்து செயல்படுங்க. நமக்கு தகுதி இருக்குது, திறமை இருக்குது அப்படின்னு நாம் இப்போ ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா பின்னாடி அது வந்து சங்கடத்தில் போகாத வண்ணம் மாட்டிக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு கடன்கள் எல்லாமே கேட்ட மாத்திரத்தில் கிடைக்கிறது கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை கிரகங்கள் ஏற்படுத்தின்னு இருக்குது. அதனால தான் இந்த அந்த அந்த சப்ஜெக்டை மட்டும் இவ்வளோ காலம் நேரம் பேச வேண்டியதாக இருக்குது. ஆமாம், பிள்ளைகளால் யோகம் உண்டு. என்ன சார் 5ல் சனி போகுது, பிள்ளைகளால் யோகம் உண்டு அப்படின்னா, ஒரு இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னா அந்த இடத்த அவர் வந்து நல்ல அற்புதங்களையும் ஆனந்தங்களையும் கொடுத்துருவார். சனி பார்க்குற இடம் தான் பாழ், குரு இருக்கிற இடம் பாழ் அப்படின்னுக்குள்ள 8ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த இடத்தெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுற உங்களுக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் இருக்கிறீங்க அப்படின்னா கடன்கள் கரைந்து போகும், கடன் கிடைக்கும். அதே காலகட்டத்தில் பெரிய கடன்கள் எல்லாம் சிறு கடன்களாக நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா மாற்றிடுவீங்க, ஈஸியாக மாற்றிடலாம். அதுக்கு நான் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைச்சிரும். பிள்ளைகள் யோகத்தை கொடுத்துருவா, பிள்ளைகள் உத்தியோகத்துக்கு போயிடுவா, பிள்ளைகள் லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான உத்தியோகமாக அது உத்தியோகம் கிடைச்சும். அதுவே போதும் சார், என் பையன் செட்டில் ஆகிட்டான் சார், என் பையனுக்கு வேலை கிடச்சிட்டு சார், ரொம்ப நாளாக படிக்க வச்சு எப்பா ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இப்போ பரவாயில்ல, அவன் ஏன் பண்ணுறான், எனக்கு கொடுக்குறானோ கொடுக்கலையோ, அவன் சம்பாதிக்கிற திறமையானால் ஆகிட்டான், அவன் பழிச்சிக்குவான், அப்போ நம்மளுக்கு சந்தோஷம், ஹாப்பி தான் அப்படின்ற மாதிரி பெத்தா வந்து சந்தோஷப்படுற மாதிரி பிள்ளைகள் வந்து உருவாக்கிடுவான். நல்லா இருப்பாள், சந்தோஷமாக இருக்கும். அதே காலகட்டத்தில் தந்தை வழி உறவுகளால் யோகம், தந்தையால் பணம் கிடைக்கும் சார் உங்களுக்கு. தந்தையினுடைய எந்த வகை எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி உங்களுக்கு இப்போ ஹெல்ப் பண்ணுவாங்க. தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஏதாவது ஒரு ஆன்மீக திருத்தலங்கள், அதுவும் அம்பாளுடைய திருத்தலங்களுக்கு நன்கொடை செய்வதற்குண்டான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைச்சிடும். அது காளிகாம்பாளாக இருக்கலாம் அல்லது கற்பகாம்பாளாக இருக்கலாம். நல்ல ஒரு நகை அலங்காரமிக்க தெய்வமாக இருக்கும். ஆமாம், அந்த கோயிலுக்கு ஒரு நன்கொடை கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் கிடைச்சிடும். அது நல்லது, வெற்றியை தான் கொடுக்கும். உங்கள் தொழிலில் வந்து ஏற்றத்தை கொடுக்கும் அது ஆக்சுவலாக. ஆமாம், அதே காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். தூரதேச பயணம் 100% உண்டு உங்களுக்கு. அட்லீஸ்ட் எல்லை தாண்டிய பயணங்கள் நிறைய உண்டு சார் உங்களுக்கு. நீண்ட நாளாக நான் வெளிநாடு போகணும், விசா எடுத்து வச்சுட்டு இருக்கேன், வெளிநாட்டு கம்பெனிங்களோட டைஅப் வைக்கிறது, இந்த இம்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறது, எவ்ரி திங் சக்ஸஸ், அது எல்லாமே சக்ஸஸ் நடக்கும். அதுக்குண்டான சூழ்நிலைகள் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி ஒத்துழைச்சி அப்படின்னா அது கண்டிப்பாக 100% நடந்துடும், கிளிக் ஆகிடும். ஆமாம், இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பலம் எங்கே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு தாயை வணங்குவது நல்லது. ஆமாம், உங்களுடைய தாயை பழிக்காமலும் அவள் போற்றுதலுக்குரியவருமாக இருந்தால் உங்களுடைய தாய்க்கு எந்த காலகட்டத்தையும் நீங்கள் வந்து துன்பம் விளைவிக்கக்கூடாது. அவங்க கொஞ்சம் வயது குன்றி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான மருத்துவ செலவுகள், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது எப்படி, எல்லா வகையும் தாய்க்கு ஒரு மாதத்தில் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிவிடுங்க. அவங்க மருத்துவ செலவுகள் பாருங்கள், அவங்களுக்கு உண்டான சாப்பாடு செலவுகளை பாருங்கள், அவங்களுக்கு நல்ல ஒரு துணிமணி வாங்கி கொடுங்க, அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுருங்க. ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதி சந்திரன் தான். எப்படி நீங்கள் தாயையும் மனைவியும் பெண்களையும் போற்றி வணங்குகிறீர்களோ இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உயர்வுகள் உண்டு. ஆனால் அது நடக்காது. இங்கே என்ன பண்ணால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். இந்த பெண்களை வந்து இவ வந்து மதிக்க மாட்டா, கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா அவள் மதிச்சானா பாக்கியத்துக்கு போயிடுவாள். அது ஜாதகத்தில் அப்படி விடாது. அப்போ நீங்கள் மதிக்கணும். பெண்களை கட்டாயம் மதிக்கப்பட்ட போற்றுக்குரியவர்களாக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை வெற்றி. இந்த மாதம் உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அம்பாளுடைய வழிபாடு, சந்திர பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு சாலச் சிறந்தது. வாழ்க வாழ்க வாழ்க.